இவர் மேலே எந்த தப்பும் இல்லை ஃபோட்டோவை மாத்துனது நான்டா டாக்டர் சூரியகுமார் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி என் வாழ்க்கை அநியாயமாக கெடுத்துட்டான் அவன் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையையும் கெடுத்துக்கூடாதுன்னுதான் நான் இந்த ஃபோட்டோவை மாத்தினேன் என்னடி சொல்கிறேன் டாக்டரும் வாழ்க்கை கெடுத்துட்டானா அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் இப்போ எதுக்கு எதுக்காது என்னவோ ராணி இந்த ஃபோட்டோவை மாற்றி அந்த டாக்டர் கிட்டேந்து நீ என் வாழ்க்கையை காப்பாற்றிட்டேன் ஆனா எந்த தப்பும் பண்ணாத இவர போய் நான் பழி வாங்கிட்டேனே ஹே ஏன் ஃபீல் பண்ற இந்த போட்டோவை பார்த்து மனசை பறி கொடுத்துட்டேன்னு என்கிட்ட சொன்னேன் அப்ப நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போ அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்புறம் ஐ லவ் யூ சொல்லு தட்ஸ் ஆல் ஆமா தட்ஸ் ஆல் எனக்கு இந்த ஐடியா வரவே இல்லை தேங்க்யூ சோ மச் நான் இப்பவே போறேன் அம்மா நீ நேரா வீட்டுக்கு போ நான் நேரா கன்சூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணை நானா பாத்துறேன் ஆமா கன்சூமர் கோர்ட்டுக்கு இந்த கவரோட போவீங்களா அதானே போங்க பிரதர் வீட்டுக்கு போய் முதல்ல அவத்து போடுங்க டேய் கணேசா நீ கொஞ்சம் கூட வாடா இவனை என்னால தம்பி மம்மி நான் எப்படி மம்மி வரறது நான் கூட வர மாட்டேன் வள்ளன போடா அங்க போடா போடா நீ முதல்ல வண்டில போடா இங்க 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 சொல்லு

தேன்மொழிங்கிற புனை பேர்ல நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன் அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தான் எனக்கு இப்பதான் தெரியும் நீங்கதானா என்னமா போனும் மணிக்கணக்கில பேசுவீங்களே

கூட வந்து அவன் கோவத்தை குறைப்பேன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறியே அடிமணியில ஆந்தையை கட்டிக்கிட்டு வந்த மாதிரி இவனேயே கூட்டிட்டு வந்தா பாப்பா இதுக்கு என்னடா பாப்பா விடுங்க ஏன் சௌமுட்டா மாதிரி புசிட்டு இருக்கீங்க பின்ன என்னடா சும்மா இருக்குறவனையே அந்த பொண்ண போய் பழிவாங்க பழிவாங்கனு தூபம் போட்றான்டா இவன் ஏன்டா தூபம் போட்றதுக்கு என்ன மவுண்ட்ரோட் தர்க்கவாடா தூபம் போடுறத பத்தி நீ யாருகிட்ட பேசுற அவன் கையால போட்டானா இவன் கரண்டி ஆலியே போடுவான் ஏய் டாடி அந்த ஜிப்புவாயை மூடி கே மிஸ்டர் சிவராமன் இனிமே அந்த பொண்ணுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லையே பிரதர்யே உங்களை பைத்தியம்னு பேப்பர்ல போட்ட காயத்ரி நீங்க அடிக்கடி கவிதையை பாராட்டி பேசுவீங்களே தேன்மொழிங்கிற ஒரு பொண்ணு கிட்ட போன் காயத்ரி ஈக்குவல் டு தேன்மொழி தேன்மொழி ஈக்குவல் டு காயத்ரி காயத்ரி ப்ளஸ் தேன்மொழி தேன்மொழி ப்ளஸ் காயத்ரி ஆல்வேஸ் ஒன்னு பிரதர் என்ன பிரதர் சொல்றீங்க காயத்ரியும் தேன்மொழி ஒரே பொண்ணா ஆமா பிரதர் உண்மை எல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது அதை நான் பண்டல் பண்ணி அனுப்பிட்டேன் நாளைக்கு நடக்கிற பட்டிமன்றத்துல உங்க பேரை சேர்த்து கொடுத்துருக்க அவ நீங்களும் அவ்வளவு ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேச போறீங்க அதுல பேசி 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 மடக்கி காட்டுங்க அந்த அவமானம் பத்தாத பிரதர் திஸ் இஸ் கரெக்ட் அமெரிக்கன் கௌபாய் என் புள்ளே கொண்டு போய் எங்கயாவது மாட்டி விட்டுறாதீங்கடா பட்டிமன்றத்துல அந்த பொண்ண என்ன பண்றேன்னு பாருங்க பெரியோர்களே இன்றைக்கு தேவையான ஒரு அருமையான தலைப்பில் அற்புதமான பட்டிமன்றம் ஒரு பக்கம் பார்த்தா மகிழ்ச்சி தருவது காதல் திருமணம் தான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான விவாதம் இன்னொரு பக்கம் அதை அடிச்சே இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் மகிழ்ச்சியான திருமணம் அப்படின்னு இன்னொரு வாதம் நாம எந்த கட்சியிலயா சேரே அதனால இப்ப என்ன செய்ய போறேன் கட்சி தலைவர்களை அழைக்க போறேன் காதல் திருமணம் தான் மகிழ்ச்சி தருவது என்கிற கட்சியின் தலைவர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இப்போது வருகிறார்கள் தம்முடைய வாதத்தின் தொகுப்புரையை தருகிறார்கள் நடுவரவர்களே காதலுங்கிறது இன்டர்நெட் இமெயில் மாதிரி இந்த நூற்றாண்டுல வந்ததில்லை திருவள்ளுவர் எழுதுனேன் காமத்துப்பால இருந்து பாரதியார் எழுதுனே காதல் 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 போயின் சாதல்ன்னு காதலை பத்தி அப்பவே எழுதியிருக்கேன் ரோமியோ ஜூலித் அம்பிகாவதி அமராவதி லைலா மஜினு ஆன்சனி குறியப்பெற்றான் இவங்க காதலை பத்தி எல்லா காவியத்துகளையும் பெருமையா தானே சொல்லிருக்காங்க ஆஹ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு

தங்கச்சிய காதலிச்சதுக்காக அண்ணன்காரன் காதலோட கையை வெட்டிட்டு நடு ரோட்ல பட்ட பகல நடந்து போனான பார்க்காம பழகாம பெத்தவங்க சொன்னாங்க ஒரே காரணத்துக்காக தாலி கட்ட எத்தனையோ மாப்பிள்ளைங்க இன்னைக்கு இடிஞ்சு வயல இருக்காங்க ஆனா பெத்தவங்க நடத்தி வச்ச கல்யாணத்தை பத்தி எந்த காவியத்திலேயாவது சொல்லிருக்காங்களா ஏன் ராமனுக்கு சீதைக்கும் பெத்தவங்க பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க அதனாலதான் அம்பிட்டு பேரும் பதினாலு வருஷம் வனவாசம் போனாங்க சரி அப்படியே இருக்கட்டும் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் பெத்தாவை தானே பாத்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அதனால தான் கோவலன் கண்ணகிக்கு அல்வா கொடுத்துட்டு மாதுலி தேவி போயிட்டாரு ஆனா அதோட நின்று இருந்தா பரவாயில்லையா அது கொலக்கன வரையில போய் நின்னுச்சே காதலுங்கிறது நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயம் ஏன் ஒத்து வராது நாடு விட்டு நாடு காதல்னு சொன்னா நம்ம நாட்டு பிரதமராக இருந்தால் ராஜீவ் காந்தி சோனியா காந்தியை சொல்லலாம் அதே மாதிரி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் காதல்னா எத்தனையோ பேர் உதாரணமா நம்ம சொல்லலாம் மொத்தத்தில் காதல் இல்லாத நாடே இல்லை உலகம் இருக்கிற வரைக்கும் காதல் அழியாது காதல் திருமணம் வாழணும் காதல் திருமணம் வளரணும் காதல் திருமணம் ஜெயிக்கணும் நடுவர் அவர்களே எதிர்கட்சி தலைவர் காதலை பத்தி வீராவேசமா பேசுறாரே இதே மேடையில் அவருக்கு ஒரு துணிச்சலான சவால் விடுறேன் அதை ஏத்துக்க அவர் தயாரா சவாலை ஏத்துக்கிறது எனக்கு சக்கர பொங்கல் சாப்பிடுற மாதிரி நடுவர் அவர்களே விட சொல்லுங்க சிங்க குட்டி நடுவர் அவர்களே என் ஜாதி என்ன என் மது என்னன்னு அவருக்கு தெரியாது அதே மாதிரி இவரை பத்தி எனக்கும் தெரியாது இப்ப இவரை நான் காதலிக்கிறேன் இதே மேடையில் என்ன கல்யாணம் பண்ணிக்க இவர் தயாரா இருக்காரா மேட்ச் ஒவரமான ஆளுதாய் நோ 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 நடுவர் அவர்களே இவர்கள் டாப்பிக்கை வேற திசையாக மாத்தி என்னென்னோ பேசுகிறார்கள் தயவு அவரை அவர் ஆ என்னையா இது

இல்லையா ஐயா இப்படி நான் ஒரு பட்டிமன்றம் இல்லையா இப்ப நான் கொடுக்க போறது ஏன் தீர்ப்பு இல்லையா ஒரு பொண்ணு திட்டமிட்டே வந்த தீர்மானம் என்ன செய்ய தமிழ் உள்ள தம்பி சிவராமகிருஷ்ணனும் காயத்திரியம் வாழ்க வழக என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்